ஆத்து மணலை முழுக்க அள்ளி தின்றவர்கள் இவர்கள். ஆத்து மணலை அள்ளி கொண்டு போகும்போது ஒரு தம்பி ஒரு கருத்து படம் போட்டிருந்தான், அது மீம்ஸ். ஆத்துக்குள்ள லாரி வரிசையா அப்படி நிக்குது மண் அள்ளிக்கிட்டு. இதை தடுக்காது வேடிக்கை பார்த்தீர்கள். இன்றைக்கு இந்த நிலையில் நிற்கிறீர்கள் என்று குடத்தை வைத்துக்கொண்டு நம்ம அம்மாக்கள் தான் உட்காந்துருக்காங்கல்ல, அதே லாரி நிற்கிற வளைவு போல நம்ம தாய்மார்கள் இப்படி. எனக்கு இதுல ஒரு வருத்தம் இல்லை, ஏன்னா இது நடக்கும்னு எனக்கு தெரியும். எட்டு வருஷமா கத்தணும், நெஞ்சு வெடிக்க வெடிக்க கத்தணும். இந்த நிலையில் நீங்கள் நின்று விடுவீர்கள், உங்களை நிறுத்தி விடுவார்கள் என்று நாங்க கதறணும். நம்பல. மீத்தேனுக்கு போராடணும், ஈத்தேனுக்கு போராடணும், ஹைட்ரோ கார்பனுக்கு போராடணும். இந்த திட்டத்தை கொண்டு வந்தது யாரு? திமுக. யாருக்கு ஓட்டு போட்டீங்க? திமுகவுக்கு. இப்ப நாங்க என்ன நினைப்போம்? நல்லா போடுங்க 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 போட்டு போங்க. ஆனா கேட்டதுக்கு என்ன சொல்ற? அரசியலை இதுல கலக்கக்கூடாது. வேற எதுல கலக்கலாம்? அரிசியில கலக்கலாமா? பருப்புல கலந்துடலாமா? பச்சை தண்ணியில கலந்துடலாமா? அரசியல் என்பது என்னதான் என்னதான்?